வாயுவின் புத்ரா வானர வீரா வாளுடை வரதா வஜ்ராயுதனே
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
மாருதிராயா மந்திரஸ்வரூபா பிங்களவர்ணா மங்கள ரூபா
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீராமதூதா ஸ்ரீ ஹனுமான் சிரஞ்சீவிநாதா ஜெய் ஹனுமான் சின்மய ரூபா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீருபகாரா ஜெய் ஹனுமான்.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
சொல்லின் செல்வா செங்கதிர் வண்ணா ராமநாம பிரிய ராமகான பிரிய
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை மைந்தா ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஜெய் ஹனுமான்.
பீமன் சோதரா பாப விமோச்சனா ஆதித்ய பிரியனே அலங்கார பிரியனே.
ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஸ்ரீ ஹனுமான். அஞ்சனை.
மேச்சேரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் 10 மற்றும் 11, 12ஆம் வகுப்பில் பள்ளி அளவில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளையும், விளையாட்டுத் துறையில் மேச்சேரி ஒன்றியத்தில் மாவட்ட அளவில் நடைபெற்ற தமிழக அரசு சார்பாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்று மாநில அளவில் தகுதி பெற்ற விளையாட்டு வீரர்கள் இவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய முயற்சி இன்னும் மென்மேலும் உயர பல சாதனைகள் புரிய அவர்கள் கல்வித்துறையிலும் சரி விளையாட்டுத் துறையிலும் சரி பல சாதனைகளை புரிய நம்முடைய ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை கைகாட்டி வெள்ளார் ஒரு அற்புதமான முன்னெடுப்பை இங்கே எடுத்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான முன்னெடுப்புக்கு முதலில் நீங்கள் எல்லாம் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பரிசளிப்பு விழாவில் நம்முடைய மதுரை ருத்ரா நாட்டிய கலைக்கூடம் தாரமங்கலம் உலக சாதனை புகழ் நாட்டிய திலகம் குரு திருமதி VA Kanchana தேவி அவர்களின் மாணவிகள் நடனமாடக்கூடிய பரதநாட்ட நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்விற்கு வருகை தந்த உங்கள் அத்துணை பேரையும் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளை சார்பாக அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று துவங்கி வைக்க பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உரக்கடை திரு ஆறுமுகம் வசந்தா நிறுவனர் மற்றும் சேர்மன் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் சேர்மன் திருவாளர் ஆறுமுகம் வசந்தா அம்மா அவர்களை மேடைக்கு உங்கள் அனைவரின் கைத்தட்டலோடு அன்போடு அழைக்கிறோம். அவர்களையும் மேடைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைக்குமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு அற்புதமான ஆலயத்தை நம்முடைய கைகாட்டி வெள்ளாரில் எழுப்பி இரண்டாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா மிக சீரும் சிறப்புமாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பரிசளிப்பு விழாவிற்கு முன்னர் நிகழ்ச்சி நடைபெறும். நீங்கள் எல்லாம் அவர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் நினைப்பதை விட இந்த நிகழ்ச்சி மிக அற்புதமாக இங்கே ஒரு 1.5 மணி நேரம் நடைபெறும். அதனால் அனைவரும் நல்ல ஒரு ஒத்துழைப்பை வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஞ்சநேயருடைய திருக்கோயிலின் இரண்டாம் ஆண்டு நிறைவிழாவானது உங்கள் முன்னிலையில் இன்று காலையிலிருந்து கணபதி ஹோமத்தில் தொடங்கி பால்குட ஊர்வலம், அதைத் தொடர்ந்து யாக பூஜை வேள்விகள் எல்லாம் நடைபெற்று இன்று மாலை இந்த பள்ளி மாணவர்களுக்கு அரசு பள்ளியில் பயின்ற மேச்சேரி வட்டாரத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் 12ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு இந்த மூன்று நிலைகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்வு செய்த மாணவ மாணவிகளுக்கு ராமபக்த ஆஞ்சநேயர் சேவா அறக்கட்டளையின் மூலமாக கடந்த ஆண்டு பரிசு வழங்கினோம். அதைத் தொடர்ந்து இரண்டாம் ஆண்டாக இன்று பரிசு வழங்க இந்த விழா மேடை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதை தொடர்ந்து பரிசு வழங்கிய இதை தொடர்ந்து பரதநாட்டிய நிகழ்ச்சி நடக்க உள்ளது. அனைவரும் இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியையும் கண்டுகளித்து செல்லுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் இந்த அறக்கட்டளையின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் நமது மேச்சேரி வட்டார பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு இந்த பரிசளிப்பு விழாவை நடத்துவது என முடிவெடுத்துள்ளோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு அன்போடு கேட்டு பேசுவதற்கு வாய்ப்பு கூறி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி ஐயா. தற்போது ஓரிரு பாடல்களுக்கு, ஏன்னா குழந்தைங்கெல்லாம் மேக்கப் போட்டு ரொம்ப நேரமாக காத்திருக்கிறாங்க, ஓரிரு பாடல்களுக்கு பரதநாட்டியம் நடனமாடிய பிறகு நாம் பரிசளிப்பு நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய பரதநாட்டிய நிகழ்ச்சி துவங்குகிறது என்பதை உங்கள் கைத்தட்டலோடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் காஞ்சனா.